ஹாய் குட்டீஸ், அக்கா இன்றைக்கி ஒரு bible story தான் சொல்ல போகிறேன். அதாவது மார்க் 7ஆம் அதிகாரம் வசனங்கள் 1லேருந்து 21 வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே பெரிய விஷயம் பிள்ளைங்களா. இயேசுவானவர் எருசலேமிலேருந்து வர்றப்போ அவர் கூட பரிசேயரும் வேதபாரகரும் கூடவே வராங்க. அப்போது அவரை குற்றம் கண்டுபிடிக்கணும், அவர்கிட்ட நிறைய குற்றங்கள் இருக்குது, அதை சொல்லி அவரை மாட்டி விடணுன்றது இந்த பரிசேயருடைய வேலையாக தான் இருக்குது. அப்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் சீஷர்கள் வந்து கையே கழுவாமல் சாப்பிட்றாங்களே, இது நல்லதா? கட்டளையில், ஆதிகால கட்டளையில் என்ன இருக்குது, மோசே பிரமாணங்களில் என்ன இருக்குது, அதெல்லாம் இவங்க கடைப்பிடிக்கிறதே இல்லை, அது பழைய பண்பாடு எல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த கட்டளைகள்லாம் நீங்கள் கை கொண்டு இருக்கிறீங்க, அதுவும் நியாயமாக இல்லையா நீங்களே யோசித்து பாருங்கள். கை கழுவாமல் சாப்பிட்றது ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் இருதயத்தின் யோசனைகளும் வஞ்சனையுள்ள இருதயமும் வாயிலிருந்து புறப்படுகிற கெட்ட வார்த்தை இதெல்லாம் தான் வந்து மிகவும் கொடிதானது. இதையெல்லாம் நீங்கள் விட்டு ஒழிக்காமல் கை கழுவாமல் சாப்பிட்றத பற்றி பேசுகிறீங்க. அதில் இருக்க 10 பிரமாணங்களையும் நீங்கள் கை கொள்கிறீங்க, அதில் இருக்க முக்கியமான பிரமாணங்களை எல்லாம் நீங்கள் விட்டுடுறீங்க. ஒரு ஆடோ மாடோ தொட்டிலேயோ தவறி கிவறி கீழே விழுந்துட்டா அதை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யறதில்ல. எது முக்கியமான பிரமாணமோ அதை கை கொள்ளாமல், தாய் தகப்பனுக்கு என்ன செய்யணும் அதை செய்யாமல் தேவையில்லாத காரியங்கள்லாம் வந்து நீங்கள் முக்கியப்படுத்துகிறீங்க, அதுதான் வந்து தவறுன்னு இயேசுவானவர் அங்கே வந்து தன்னுடைய சீஷர்களுக்கு அறிவுரை சொல்கிறாரு. பரிசேயரும் வேதபாரகர்கள் யூதர்கள்லாம் வந்து இயேசுவுடைய தவறான போதனை இது, அவர் பேசுகிறது தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிள்ளைங்களா. அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, இருதயத்தின் சிந்தனைகள் தான் வெளியே வர்றப்போ அதுதான் தீமையானது, அது மற்றவங்களை காயப்படுத்தும். அதனால் அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்யாமல் ஆண்டவருடைய காரியங்களை பின்பற்றணும். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டி.